தமிழக வெற்றி கழகத்துல வந்து இன்னைக்கு ஆறு பேர் வந்து இணைஞ்சிருக்காங்க. குறிப்பா வந்து ஓய்வு பெற்ற ஐஆர்எஸ் அதிகாரி arunraj அவர்களும் ஜாயின் பண்ணியிருக்கிறாரு. அவர் பேசுறப்ப சொல்றாரு, மற்ற கட்சிகள் எல்லாம் கொள்கை பிடிப்பு வந்து பேரளவுல தான் இருக்குது, ஆனா தமிழக வெற்றி கழகத்துல கொள்கை பிடிப்பு வந்து உறுதியா இருக்குது, அதனாலதான் vijay தலைமையில வந்து நான் கட்சியில் இணைஞ்சிருக்கேன் அப்படின்லாம் பேசுறாங்க. அதிமுக, திமுக உள்ளிட்ட எக்ஸ்எம்எல்ஏஸ் எல்லாமே வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
vijay அவர்களுடைய கொள்கை பிடிப்பு, அதுக்கு முன்னாடி யார் இந்த arunraj, அதை பேசுவோம்.
ம். ஓகே.
arunraj யார்? நான் இதற்கு முன்பு ஒரு தனியார் தொலைக்காட்சியினுடைய விவாதத்தில் இதை சொன்னேன்.
ம்.
கிட்டத்தட்ட இதை சொல்லி ஒரு ஒன்றரை ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே நான் சொல்லிட்டேங்க.
ஓகே.
vijay அவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்று முடிவெடுத்தது பாஜக.
ம்.
அந்த பேச்சுவார்த்தை எப்பொழுது நடத்தப்பட்டது? அவர் நெய்வேலியில ஷூட்டிங்ல இருக்கிறார்.
ரெண்டாயிரத்தி இருபதுல மாஸ்டர் படப்பிடிப்பு.
ஆமா, மாஸ்டர் படப்பிடிப்பின் பொழுது அவர் ஷூட்டிங்ல இருக்கிறாரு. அவரை போய் விசாரணைக்காக காரில் அழைத்து வருகிறார்கள்.
ம்.
சென்னை வர்ற வரைக்கும் கார்ல நடைபெற்ற பேச்சுவார்த்தை என்ன நாட்டு மக்களுக்கு தெரியுமா? அந்த பேச்சுவார்த்தையில் தான் vijay அரசியலுக்கு வரணும், வந்து கிறிஸ்தவ இஸ்லாமிய வாக்குகளை பிரிக்கணும், இது கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் என்று நான் சந்தேகிக்கிறேன் அப்படின்னு ஒரு வாதத்தை வச்சேன்.
ம்.
என்னுடைய ஐயப்பாட்டை வச்சேன், சந்தேகமா வச்சேன்.
ம்.
அதை உறுதிப்படுத்துகிறது இன்றைக்கு இந்த அருண்ராஜினுடைய இணைப்பு. இந்த arunraj irs அதிகாரி, இன்றைக்கு வட இந்தியாவிலிருந்து வரக்கூடிய ஒரு பிரபல இணைய ஊடகம் இந்த arunraj தான் அன்னைக்கு அந்த ரைட்ல ஈடுபட்ட அதிகாரி என்று எழுதியிருக்கிறது.
ஓகே. மத்திய அரசு. ம்.
இந்த arunraj தான் அன்னைக்கு நெய்வேலியிலிருந்து அவரை கூட்டு வந்த, அவர் விஜய்க்கு நடைபெற்ற வருமான வரித்துறை சோதனையில அருண்ராஜுக்கும் பங்கு இருக்கிறது.
ம்.
அப்போ அவரை வச்சுதான் மிரட்டியிருக்காங்களோ அப்படிங்கிற டவுட் இப்போ இன்னும் உறுதியாகிறது.
ம்.
ரைட். இப்ப இந்த arunraj தான் இவருக்கு வந்து கட்சியை பதிவு செய்வதற்கு இன்ன பிற விவகாரங்களுக்கு உதவி செய்ததாகவும் அந்த இணைய ஏடு குற்றம் சாட்டுகிறது.
ம்.
இப்போ அங்கிருந்து என்ன செய்யறாங்க, இவரை எல்லாத்தையும் பண்ணிட்டு இவருக்கு ஓய்ப்பிரிவு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டதை கூட இவரை கண்காணிப்பதற்காக இருக்குமோங்கிற ஒரு டவுட்டும் இருக்கு.
ஓகே.
ரைட், அப்படி ஒரு டவுட் இருக்குது. இப்போ என்ன செய்யறாங்க, இவருக்கு வந்து ஐஆர்எஸ் அதிகாரியும் ஒருத்தர் உள்ள அனுப்பி
ம். கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர்.
ரைட் போட்டு இது வந்து இது இதுதான். இப்போ முதல்ல அப்போ நீங்க உங்களை பாஜக தான் இயக்குகிறதோ என்ற சந்தேகத்திற்கு நாளுக்கு நாள் வலு சேர்க்கக்கூடிய ஆதாரங்கள் தரவுகள் வெளியாகின்றன. இது ஒன்று.